ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல், அலட்சியமாக எண்ணி விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. உனக்கான இந்த தாய் கொண்டு வந்த உனக்கான பதிவுதான் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை அவசரமாக உன் தாய் தேடி வந்திருக்கிறேன் என்றால் ஒரு அவசர செய்தியோட இருக்குமல்லவா? அதை உன்னுடைய இடத்தில் சேர்த்தால் மட்டுமே அங்கு நடக்க இருக்கும் ஒரு காரியம் சிறப்பாக நடக்க முடியும் என் தங்கமே. ஏனென்றால் அத்தனை பாவம் பழிகள் உன்னையே ஆளாக்கி உனது பாவத்தை கொட்டி அதை அவனையே சுமக்க வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் முழுமையடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்பொழுது இதை உன் செவிகளுக்கு சேர்த்துவிட வேண்டும் என்ற காரணத்திற்காக இப்பொழுது இந்த நேரத்தை உனக்காக தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இந்த நேரத்தை நீ விட்டுவிட்டால் மறுபடியும் இது போன்ற நேரம் நமக்கு அமைவதற்கு தாமதமாகிவிடும் என் குழந்தையே. உன்னிடத்தில் நேரமில்லை என்ற காரணம் சொல்லாதே, வேலைகள் இருக்கின்றது என்ற காரணம் சொல்லாதே, இதையில் பாதியில் தள்ளிவிட்டு சென்று விடாதே என் குழந்தையே. உனக்காக உன் தாய் சொல்ல வந்த அத்தனையுமே நிஜமற்ற உண்மை என் தங்கமே. நீ இதை பாதியில் விட்டு சென்று விட்டால் பாதிப்பும் உனக்கே என் தங்கமே. உனக்கு சில நிமிடங்களில் உன் தாயை ஒதுக்கி வேண்டும், உன்னிடத்தில் இருந்து என்னை ஒதுக்கிவிட வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றாள். இந்த தாய்க்காக நீ சில நிமிடங்களை ஒதுக்கி இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. உன்னை என்னிடத்தில் இருந்து யாராலும் பிரிக்க முடியாது என்பதன் சாட்சி இதுவாக இருக்கட்டும் என் குழந்தையே. அப்பொழுதுதான் உனக்கு நடக்க வேண்டுமோ அது அங்கு முழுமையடையும் என் குழந்தையே. என் தங்கமே, சாமான்யமாக பட்ட வேலைகள் என் பிள்ளை இல்லை என் தங்கமே. இப்பொழுது நடக்க இருப்பது யார் செய்த இப்பொழுது உனக்கு நடக்க இருப்பது யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம் நடக்கப் போகின்றது பிள்ளையே. இத்தனை நாள் தப்பித்து கொண்டே இருந்த அவன் இப்பொழுது பலியாடாக மாட்டிக்கொண்டான் என் பிள்ளையே. இன்னும் சில மணி நேரங்களில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் இனி அவன் யார் முகத்தையும் பார்க்க முடியாத அளவிற்கு கூனி குறுகி நிற்கப் போகின்றான் என் குழந்தையே. அந்த நிலைக்கு அவனை தள்ளி அந்த நிலையில் அவனை நிற்க வைக்கப் போகின்றேன் என் பிள்ளையே. அப்படி கேட்டாலும் கேட்காமல் விட்டாலும் உனக்கே பாதிப்பு என் குழந்தையே. கேட்டால் மட்டும்தான் உனக்கு செய்ய பழி பாவங்கள் அப்படியே குறைந்து அதுவெல்லாம் அப்படியே அவனுக்கு திரும்பி அழித்து விடுவேன் என் குழந்தையே. அவனுக்கு திருப்பி செல்ல வேண்டும் என்றால் இந்த பதிவை நீ அலட்சியம் படுத்தாமல் முழுமையாக கேட்டுவிடு. அவனுக்கு இதையெல்லாம் திருப்பி சென்று அதை சுமக்க முடியாமல் அவன் வழிகளில் சுமந்து கொண்டிருப்ப போவான் என் குழந்தையே. அவன் இன்று பெறக்கூடிய வழிகள் அத்தனைக்குமே உன் தாய் உனக்கு நீ பெற்று கொண்டிருந்த அத்தனையுமே திருப்பி அனுப்ப போகின்றேன். இதை இன்று உன் செவிகளுக்கு கூறுகின்றேன், நீ முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. இதை நீ போட்டு கொள்ளாதே என் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லையே என்று வருத்தப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றான். வாழ்க்கையில் உன்னை வாழக்கூடாது, உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிடக்கூடாது என்றும் அவனுக்கு இருக்கின்றது. வாழ்க்கையில் உன்னை சிதைத்து உன்னை அந்த நிலைக்கு தள்ளிவிட்ட இப்படி வாழக்கூடாது என்று நினைத்து பழி வழிகளை உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தவன் அவன். பல வழிகளில் உனக்கு தொந்தரவு கொடுத்த அவனை இன்று பலிகேடாக ஆக்கப் போகின்றேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கைக்கு வாழ தகுதியற்றவள் என்ற எண்ணத்தை உனக்குள் புகுத்தி விட்டான் என் தங்கமே. நீ இனி வாழ வேண்டாம், அதனால் உன் உறவுகளை இழக்க வேண்டும், உன் வேலைகளை எல்லாம் இழக்க வேண்டும், உன் உடைமைகளை இழக்க வேண்டும், உன் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் குறைய வேண்டும், நீ ஒரு நிர்கதியாக நிற்க வேண்டும், உனக்கெல்லாம் நோய்களும் வர வேண்டும் என்று அவன் பல எண்ணங்களை கொடுத்து கொடுத்து உனக்கே அடுத்த அடுத்த என்னெல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. உனக்கு செய்கின்ற அத்தனையுமே உன் வீட்டில் இருக்கின்ற பொருள்களை எடுத்து செய்து கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. அவனுக்கு மொத்தமாக அத்தனையுமே திருப்பி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் இதையெல்லாம் சேர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உனக்காக வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த தாயை சிறிதும் அலட்சியமாக எண்ணிவிடாதே என் குழந்தையே. இன்னும் சில மணி நேரத்திற்குள் தன் பிள்ளை நடக்கப் போகும் காரியங்கள் யாராலும் செய்தது என்று யார் செய்ய முடிக்க முடியாது என்று நினைத்த நீ நினைத்த காரியம் உன் தாய் நான் செய்து முடிக்கப் போகின்றேன் என் தங்கமே. அதை நிச்சயம் நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ ஜென்ம ஜென்மத்திற்கு அவன் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவிற்கு அவனை தள்ளிவிட போகின்றேன் என் தங்கமே. உன்னை எவ்வளவு வேதனைகள் கொடுத்து உன்னை எவ்வளவு வேதனைகளை அவன் அனுபவிக்க வைத்தானோ அதைவிட 2 மடங்காக அவன் இப்பொழுது அனுபவிக்க போகின்றான். அவனை நான் படுகொலியில் தள்ள போகின்றேன். யாரை பார்த்தாலும் தலை குனிந்து நடக்கப் போகின்றான் அவன். நிமிர்ந்து யாரையும் முகத்தை பார்க்க முடியாத அளவிற்கு அவனை மாற்றப் போகின்றேன் என் தங்கமே. எதிலும் உன் துரோகி உன் எதிரியை உன் பகையாளி இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். பிள்ளையே, அவனுடைய பெயரை எத்தனையோ முறை எத்தனையோ காரியங்களை செய்த அவனுக்கு எத்தனையோ பெயர்கள் அடங்கும் என் குழந்தையே. இதிலும் எத்தனையோ பெயர்கள் இருக்கின்றது. அத்தனைக்குமே சரியான ஆள் அவன்தான் என் குழந்தையே. அப்படிப்பட்ட காரியங்களை அவன் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தான் என் பிள்ளையே, என் தங்கமே. இப்பொழுது சிக்கிவிட்டான். இப்பொழுது ஒரு பெரிய குழியில் அவனை சிக்க வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே. விலகி நீ நில் என் தங்கமே, அவன் என் வலையில் சிக்கப் போகின்றான். உன்னுடைய எதிரி, உன்னுடைய துரோகி, உன்னுடைய பகையாளியான அவன் இப்பொழுது என்னிடம் சிக்கி மோசமான ஆளாக இருக்கும் அவனை நான் நாசப்படுத்த போகின்றேன் என் பிள்ளையே. இன்னும் சில மணி நேரங்களில் நாசமாக போகின்ற அவனுக்கு பல வழிகளிலிருந்து பல உதவிகள் கிடைக்காமல் செய்ய போகின்றேன் என் தங்கமே. பலரால் பார்த்து அவனை நான் அடக்கப் போகின்றேன் என் பிள்ளையே. இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாமல் ஒளிய போகின்றான் என் குழந்தையே. அவன் இருக்கும் இடம் யாருக்கும் அவன் எங்கு இருக்கின்றான், என்ன செய்கின்றான், எங்குதான் இருப்பானோ என்று யாராரோ எண்ணும் அளவிற்கு யாருக்கும் தெரியாமல் இருக்கும்படி இனி அவன் வாழ்க்கை ஒளிந்துதான் வாழப்போகின்றான் என் தங்கமே. உன் எதிரி என் அன்பு பிள்ளையே, இப்படியே உன்னை அத்தனை அத்தனை செய்த அவனை நான் சும்மாவா விட்டு விடுவேன்? அவனை பார்த்து பார்த்து பயந்து நடுங்கி இருந்த நீ இதற்கு மேல் அவன் எப்படி இருக்க போகின்றான் என்பதை பார்க்க போகின்றாய் என் தங்கமே. இனி நீ உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகின்றது. இனி உன் கண்முன் அவன் வரமாட்டான் என் பிள்ளையே. நீ உன் கண்படும் இடத்தில் கூட அவன் நிழல் படாத அளவிற்கு உன் தாய் இப்பொழுது செய்ய போகின்றேன். அவன் நீ இருக்கும் இடம் இனி தலை வைத்து படுக்க மாட்டான் என் குழந்தையே. அதனால் நீ இனி உனக்கு எந்த தொந்தரவும் எந்த பிரச்சனைகளும் வராது என் பிள்ளையே. அதனால் இப்பொழுது செய்யப்பட்ட பிரச்சனைகள் அத்தனைக்குமே இன்று இரவோடு அவன் காணாமல் போகப் போகின்றான் என் பிள்ளையே. அவன் செய்த அத்தனைக்குமே இத்துடன் முடிவு காலம் வந்துவிட்டது என்கின்றேன் என் பிள்ளையே. இதை உன் செவி குளிர கேட்டு மகிழ்வாக இரு. நான் சொல்கின்றேன் எல்லாம் சத்தியம் என் பிள்ளையே. என் தாயின் சத்திய வாக்கு என் குழந்தையே. உனக்காக வாக்கை கொண்டு வந்த இந்த தாயின் வாக்கை சற்று காது கொடுத்து கேள் என் தங்கமே. உன்னை என்றும் இந்த அன்னை கைவிடாமல் உன் என் கைகளில் இறுக பற்றி கொள்வேன் என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் உனக்காக உன் தெய்வம் போராடி கொண்டுதான் இருக்கின்றேன் என் பிள்ளையே.
உன் வாழ்க்கையை உனக்கே மீட்டு கொடுக்க வேண்டும் என்று ஓய்வின்றி உனக்காக நான் அலைந்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. அவனோ ஏதேதோ செய்து கொண்டே இருந்தான். இப்பொழுது ஒரு சின்ன இடைவெளி, அதில் நாம் அவனை கப்பென்று பிடித்து குழியில் தள்ளிவிட வேண்டாம் அல்லவா? அதற்காகத்தான் உன் தாய் இப்பொழுது அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன் என் பிள்ளையே. என்னோடு உன்னை நான் என்றும் வைத்துக் கொள்வேன் என் பிள்ளையே. உன்னோடு தான் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் பிள்ளையே. மகிழ்ச்சியாக போகின்றாய் நீ. நான் உன்னை விட்டு என்றும் போக மாட்டேன் என் குழந்தையே. உனக்கு காயங்களும் வலிகளும் தரக்கூடிய நபர்களை நான் நிச்சயம் அழித்து விடுவேன் என் பிள்ளையே. உன்னை விட்டு விலக மாட்டாள் இந்த உன் தாய். உன்னோடு இருப்பேன் என் பிள்ளையே. இன்னும் சில மணி நேரத்தில் உன் தாய் கொண்டு வந்த அந்த செய்தியை நீ இப்பொழுது கேட்கின்றாய் அல்லவா? நான் சொன்னதை அத்தனையுமே இன்னும் சில மணி நேரங்களில் நான் சொன்ன அந்த செய்தி உன் செவிக்குளிர கேட்கப் போகின்றாய் என் குழந்தையே. இது நடக்கும் காரியம் சத்தியமாக உன் தாய் நான் சொல்கின்றேன். இது சத்திய வாக்கு என் குழந்தையே. இது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் பகையாளி அழிய வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் துரோகி அழிய வேண்டும் என்று நீ நினைத்தால் சத்தியம் அது நடக்கும் என் குழந்தையே. நீ நினைத்தவாறு உன் அன்னை நான் செய்து கொடுப்பேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். என்னை வணங்கிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் குழந்தையே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இன்னும் சில மணி நேரங்களில் உனக்கு செய்த பாவங்களுக்கு அவன் வலிகளையும் தண்டனைகளையும் அனுபவிக்கப் போகின்றான். அந்த தண்டனை மிக கொடூரமான வகையில் இருக்கப் போகின்றது. உன் தாய் அவனுக்கு கொடுக்கின்றது ஒரே அடியான முடிவு கிடையாது என் குழந்தையே. அவன் சித்திரவதைகளை அனுபவித்து சீரழிந்து அவன் அழிய போகின்றான் என் குழந்தையே. உன் தாய் அவனுக்கு அழிவை கொடுக்க போவதில்லை, தண்டனையை கொடுக்க போகின்றேன். அவன் சின்ன சின்னதாக சிதைந்து அவனே கடைசியில் இறுதி முடிவை தேடிக்கொள்வான். உனக்கு செய்த பாவங்களுக்கெல்லாம் அவன் சற்று அனுபவித்தால் தானே அவனுக்கு புரியும். இன்னொருவரை நாம் இப்படி படுத்திவிட்டோமே என்பது அவனுக்கு புரியட்டும் என் குழந்தையே. அதற்காகத்தான் உன் தாய் ஒரே அடியாக முடிவை கொடுக்காமல் சின்ன சின்னதாக கொடுக்கின்றேன். அவன் அனுபவிக்கட்டும். நீ கண்குளிர பார்த்து மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. அவனை ஆனால் பாவமென்று மட்டும் எண்ணிவிட்டு போய்விடாதே. மறுபடியும் ஆரோக்கியமாகி உனக்கு செய்ய வேண்டிய அத்தனையுமே செய்து கொண்டிருப்பான் என் குழந்தையே. நீ ஜாக்கிரதையாக இருக்கத்தான் உன் தாய் இவ்வளவு நேரங்கள் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே.
உனக்காக உன் தாய் இத்தனை செய்திகளை கொண்டு வருகிறேன் என்றால் உனக்கு அது நடக்கும் என்று அர்த்தம். என் குழந்தையே, இவ்வளவு அவசரத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றாலும் அது உனக்கான நல்லதை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இதை கேட்டு ஜாக்கிரதையாக இரு. இந்த செய்தியெல்லாம் உன் காதிக்கு வரும் பொழுது மகிழ்ச்சியாக இரு. உன் தாய் உன்னோடு என்றும் துணையாக இருப்பேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.